அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய பௌர்ணமி. பௌர்ணமி நாட்களில் எப்பயுமே பிரபஞ்சத்துடைய சக்தியானது ரொம்ப அதீதமாக இருக்கும். நம்ம என்ன நினச்சி வேண்டி கேட்டாலுமே அந்த முழு நிலவானது நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த இறை ஆற்றல்களும் சரி, பிரபஞ்சத்துடைய சக்தியாலும் நம்ம வேண்டியது எல்லாமே நடக்குங்கிறது தாங்க விதி. அப்படி இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அற்புதமான வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் போதும். இந்த தண்ணியை வச்சு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த அந்த பௌர்ணமி வருவதற்குள்ளாகவே அது நடப்பதற்கான அறிகுறிகள் நிச்சயம் இந்த பிரபஞ்சமே நமக்கு காமிச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமினால் யாருமே தவறவிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி சிவபெருமானுடைய ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆருத்ரா தரிசனம். சிவனுடைய அருளாலும் நமக்கு அம்பாளுடைய அருளாலும், அதுவும் பௌர்ணமி நாட்களில் குல தெய்வத்துடைய அருளாலும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியால் எல்லா விஷயங்களும் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி பௌர்ணமி அமாவாசை நாட்களில் பிரபஞ்சத்துடைய சக்தியானது நமக்கு அதீதமாக இருக்கும். அப்போ நம்ம சரியான முறையில் நம்ம இறைவன்கிட்ட வேண்டினாலே போதும், அந்த விஷயங்கள் கை கொடுங்கிறது தான் ஐதீகம். அப்படி நிறைய பேர் வந்து இன்றைக்கி கோவிலுக்கெல்லாம் போவோம். ஆனால் சிலருக்கு வந்து ஆஃபீஸ் வேலையாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்கவுங்க வீட்டு சுச்சுவேஷனால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாமல் பூஜைகள் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு பரிகாரம், அந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை யார் வேணாலும் எப்போ வேணாலுமே செய்யலாங்க. இதுக்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எப்பயுமே மேனிஃபெஸ்டேஷனுக்கு தேவை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முழு நம்பிக்கை மட்டும்தான் வேணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம கேட்கக்கூடிய நம்முடைய வேண்டுதல்கள் இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாகவே கை கொடுத்து தரும். அப்படி இன்னைக்கு ராத்திரி நீங்கள் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. குடிக்கின்ற நம்ம தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லாட்டி பீங்கான் அது மாதிரி எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கிளாஸ் வாட்டரில் உங்கள் வீட்டு மொட்டை மாடி இல்லாட்டி பால்கனி எந்த இடத்துல நீ நமக்கு நிலா தெரியுதோ அந்த இடத்துல பண்ணலாம். நிறைய பேர் நினைக்கலாம் இன்றைக்கி பௌர்ணமி திதி சாயங்காலத்துக்கோட முடியுது, அதுக்கப்புறம் எப்படி இதை பரிகாரத்தை பண்ணுறதுன்னு. ஆனால் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய அந்த ஒரு நாள் கணக்கு ஃபுல்லாக பௌர்ணமி திதி கணக்கு தான். அதனால் தாராளமாக இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய அந்த சந்திரனை பார்த்து நம்ம கேட்டாலே போதும். மொட்டை மாடி பால்கனியில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த நம்முடைய அந்த முழு நிலவுக்கிட்ட நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல முடியும் அப்படின்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இது மாதிரி மந்திரங்கள் நான் சொல்ல மாட்டாங்க. சும்மா அப்படி இருக்கிறவங்க சும்மாவாச்சும் அந்த மொட்டை மாட்டில் போய் நீங்கள் நின்றுட்டு நீங்கள் முழு நிலவை பார்த்து உங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டுதல்கள் வேணுமோ, என்ன உங்களுக்கு கோரிக்கைகள் நடக்கணுமோ அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சால் எப்படி இருக்கும், அதாவது ஒரு விஷயம் நடந்துட்டால் அதுக்கான ஒரு ரிசல்ட் எப்படி இருக்கும், எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்போம், நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், அப்படி அந்த ஒரு இமேஜினேஷனை நீங்கள் அப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் மனசில் நினச்சி பாருங்கள். அப்படி நினைக்கிறப்ப அந்த கையில் கண்ணாடி டம்ளர் தண்ணியோடு அப்படி நீங்கள் நினச்சிட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. ஏன்னா தண்ணிக்கு எப்பயுமே நம்ம கையில் இது மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன நினச்சாலுமே அதை உள் வாங்கிக்கிற அந்த தன்மைகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது ஒரு பஞ்சபூதத்துடைய சக்திங்கிறதுனால தான் தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. அதனால தான் இது மாதிரி முழு நிலவு வரக்கூடிய நாட்களில் நம்ம இப்படி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப நிச்சயமாக அது நமக்கு அந்த பிரபஞ்சமானது நடத்தியே கொடுக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் பண்ணி கூட நடக்காத விஷயங்கள் கூட இருக்கும். அப்போ அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த ஃபுல் மூன் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே தாங்க நடக்கும். அதே நேரம் கையில் தண்ணியை வச்சுட்டு நம்ம இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணிவிட்டு இப்படிலாம் நம்ம நினச்சோமே நமக்கு நடக்குமா, இது எத்தனை நாளில் நடக்கும், நடக்கவே நடக்காதா அப்படிங்கிற அந்த மாதிரி டபுள் மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா. அது மட்டும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நீங்கள் பண்ணுறப்ப இது மாதிரி நினச்சா ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. ஏன்னா முழுக்க முழுக்க நம்பிக்கை மட்டும்தான், ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு வேண்டி கேட்டால் நிச்சயம் பிரபஞ்சம் நடக்கும். இப்படி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் நமக்கு சுற்றிலுமே நிறைய ஒரு பாசிட்டிவிட்டி எண்ணங்கள் வரும். எல்லாமே நம்முடைய எண்ணங்கள், செயல்கள் இது எல்லாமே மாற ஆரம்பிக்கும். வாழ்க்கையே ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. அதனால் இந்த முழு நிலவு அன்னைக்கு இந்த எளிமையான ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you universe இல்லாட்டி பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திர வார்த்தையை பதிவிடுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயம் நடத்தி கொடுக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.